அருணே, அருணே, மொத்தம் ஒரு இடத்துக்கு வாங்க. இல்லப்பா ராஜாண்ணே, அருண், அருண், அருணே, கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க, நில்லு, நில்லு. ஐயா இங்க வாங்கய்யா.
திண்டுக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கத்தின் மாவட்ட செயலாளர் அருண் நான். எங்களோட எங்க ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கத்தின் சார்பாக ஒரு பெரிய நன்றியை தமிழக முதல்வருக்கும் துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் அவர்களுக்கும் நமது திண்டுக்கல் அமைச்சர் ஐயா என்னாலும் எங்கள் ஐயா வந்துகிட்டு ஐபிஆர் அவர்களுக்கும் நம்ம மாவட்ட செயலாளர் ஐபிஎஸ் செந்தில்குமார் அண்ணன் அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோட நீண்ட நாள் கோரிக்கையான ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில கௌரவ தலைவர் எங்களை அண்ணன் வந்துட்டு செந்தில் தொண்டைமான் அவர்களின் வழிகாட்டல அண்ணன் ஒண்டிராஜ் அண்ணன், அண்ணன் ராஜா அண்ணன் இவங்களோட வழிகாட்டல் நெறிமுறையினால அமைச்சர் வந்துகிட்டு நேர்ல சந்திச்சு மனு அளிச்சோம். ஜல்லிக்கட்டுக்கு வந்துகிட்டு நிறைய கோரிக்கைகளை முன் வச்சு வச்சோம் நாங்க. அது சம்பந்தமாக வந்துகிட்டு இன்றைய தினம் வந்துகிட்டு தமிழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துகிட்டு ஜல்லிக்கட்டுக்கு மிகுந்த சிறப்பான நிறைய சலுகைகளை கொடுத்திருக்காரு. ஆன்லைன் டோக்கன் வந்துகிட்டு முதல் பெரிய பிரச்சனையே ஆன்லைன் டோக்கன் தான். அதை வந்துகிட்டு ரத்து செஞ்சது எங்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நம்ம தமிழக முதல்வருக்கு. ரெண்டாவது வந்துகிட்டு முத்திரைத்தாள் சொல்லி ஒரு டாக்குமெண்ட் இருக்குது நம்ம ஜல்லிக்கட்டுல, அதையும் ரத்து பண்ணிட்டாங்க. ஆன்லைன்ல வந்துகிட்டு டோக்கன் சுத்தமா ரத்து பண்ணிட்டாங்க. அது இல்லாம ஜல்லிக்கட்டுல வந்துகிட்டு உயிரிழக்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் அந்த இதெல்லாம் வந்துட்டு அது கவர்மெண்ட்டே வந்துகிட்டு ஏத்துக்கிறேன்ருச்சு. இவ்வளவு சலுகைகளை செஞ்சு கொடுத்துருக்கு. அப்புறம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வந்துகிட்டு இப்ப மெயினா என்னன்னா, சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு தகுதியின் அடிப்படையில கவர்மெண்ட் வேலை அறிவிச்சிருக்குது. அது பெரிய வரவேற்பு கொடுத்திருக்குது. சிறந்த மாடுகளுக்கு வந்து பயிற்சி தளம் ஒண்ணு அமைச்சிருக்காங்க, அமைக்க போறதா சிஎம் சொல்லியிருக்காரு. அது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் சார்பாக எங்க செந்தில் தொண்டைமான் ஐயா அவர்கள் வந்துகிட்டு தமிழக முதல்வரை சந்திச்சு பல மனுக்களை கொடுத்து நேற்றைய தினம் கூட மனு கொடுத்திருக்காரு. இன்றைய தினம் வந்துகிட்டு எங்களுக்கு ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம். ஜல்லிக்கட்டுக்கு மிகுந்த ஆதரவு அளித்த நம்ம தமிழ்நாடு முதல்வரும் துணை முதல்வரும் ஐயா மூர்த்தியார் அவர்கள், மதுரை மாவட்ட பத்திரத்தை பதிவுத்துறை அமைச்சர் ஐயா மூர்த்தியார் அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஊர் எங்க திண்டுக்கல் மாவட்டத்துல அனைத்து ஜல்லிக்கட்டுக்கும் சிறப்பா நடக்கிற காரணமாக எங்கள் ஐயா ஐபிஆர் அவர்களும் ஐபிஎஸ் அவர்கள் ஐபிஎஸ் செந்தில்குமார் அண்ணன் அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். செய்தியாளர்கள் அவர்களுக்கு இத ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு வணக்கத்தை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறதே நீங்க தான். இப்ப சிஎம் காது வரைக்கும் போயிருக்கு. அவ்வளவு ஜல்லிக்கட்டு பாதுகாப்புல இருக்க அனைத்து பேரோட கவனமும் அதை கொண்டு போய் சேர்க்கிற காரணம் நீங்க. உங்களுக்கு தான் மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கணும். மிக்க நன்றி. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்க நலச்சங்கத்தின் மாவட்ட திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் அருண், எங்களோட ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில தலைவர் ஒண்டிராஜ் அண்ணன், அண்ணன் ராஜா அண்ணன், எங்க கௌரவ தலைவர் வந்துகிட்டு நம்ம செந்தில் தொண்டைமான், இலங்கை ஆளுநர் எங்க அண்ணன் செந்தில் தொண்டைமான், அவங்க எல்லாத்துக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு சங்கத்து சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.